அ.தி.மு.க இருக்க வேண்டிய இடத்துல இன்னைக்கு த.வெ.க இருக்கு. அதுக்கு காரணம் என்ன என்பது உங்களுக்கு தெரியும். அதுதான் உண்மை. எப்பயும் தமிழ்நாட்டில் கடந்த புரட்சித் தலைவர் காலத்திலிருந்து அம்மா அவர்கள் காலம் வரை திமுக வர்சஸ் அதிமுகன்னு இருக்கும். இன்றைக்கு நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களோ இல்லையோ, Vijay புதியவர் என்றெல்லாம் சொல்லலாம். நம்மளுக்கு அதுக்காக நான் கூட்டணிக்கு அவருக்காக நான் பழனிசாமி மாதிரி கூவிட்டுலாம் இல்லை, அதையும் சொல்றேன். இன்றைய சூழ்நிலை நான் அன்னைக்கே சொன்னேன், த.வெ.க நீங்கள்லாம் நிறைய பேர், சில பேர் பேசினாங்களே அந்த ஊடகத்தில், இந்த யூடியூப் வச்சிருக்க சில பேர், கரூருக்கு முன் கரூருக்கு பின், நம்ம கிமு கிபி மாதிரி காமு காப்பிலாம் உருவாக்குனாங்க, தெரியுமா தெரியாதா? எல்லாம் எடப்பாடியோட பேரோல்ல உள்ளவங்க, புரியுதா? அவங்க வந்து ஒரு அந்த ஒரு பத்திரிகை தர்மத்தை எல்லாம் தாண்டி எதை வேணாலும் பேசுவாங்க. காமு காப்பியா, அதான் காமு காப்பிலாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறத Vijay நேற்று பொதுக்குழு வரைக்கும் வந்து சொல்றாங்க. இது சாதாரணமா நீங்க எந்த வித விருப்ப வெறுப்பு இல்லாம பார்த்தாலே இது தெரிஞ்சுக்கலாம். இதுக்காக விஜயோட நான் தொடர்புல இருந்துதான் அவங்க சைடில் உள்ளவங்க கிட்ட பேசிதான் தெரிஞ்சுக்கணும் அவசியம் இல்லை. விருப்பு வெறுப்பு இல்லாமல் பார்த்தால், யாருடைய ஜால்ராவாக இல்லாமல் பார்த்தால், யாருடைய பேரோல்ல இல்லாமல் பார்த்தால் உண்மை தெரியும். ஏன்னா அது ஒரு சினிமாவில் 30 வருஷம் சூப்பர் ஸ்டாரா இருக்கிற ஒரு நடிகர் வந்து மாற்றத்தை உருவாக்கன்னு வந்து மாநாடு நடத்தி அவர் வந்து அண்ணன் பழனிசாமியை தோல்ல தூக்கிட்டு போய் முதலமைச்சர் ஆக்க வேண்டிய அளவுக்கு என்ன பழனிசாமி காமராஜரா இல்ல கக்கனா, யார் அவர்? துரோகத்துக்கு பேர் போடவர்னு விஜய்க்கு தெரியாதா? அதனால அவர் உறுதியாக அவர் ஸ்டாண்ட்ல இருக்காருங்கிறது என்னால புரிஞ்சிக்க முடியுதுல. ஒருத்தர் பேசுறப்ப தெரிஞ்சிக்க முடியுதுல. அந்த அளவுக்கு கூட ஒருவரால் அனுபவம் இல்லைன்னா நாங்கள் ஒரு கட்சியை இவ்வளவு சோதனையில் நடத்த முடியுமா? அதனாலதான் சொன்னேன், என்னுடைய விருப்பத்தை சொல்லல. ஒரு சில பத்திரிகைகள் கூட தினகரன் குழம்பி போயிருக்காரு, தினகரன் என்னையும் குழம்ப மாட்டாரு. அன்னைக்கே போய் சொன்னேன், 2017 நாங்கள் கட்சி ஆரம்பிச்சப்ப Vijay ஒருத்தர் வருவார், அவரோட கூட்டணி வைப்போம். எந்த கட்சியா இருந்தாலும், அது பெரிய கட்சியாக இருந்தாலும் வளர்ந்தாலும் வரலனாலும் எந்த கட்சியும் யாரையும் நம்பி ஆரம்பிக்கிறது இல்லை. இப்பயே ஒரு சூழ்நிலை வந்தாலும் நாங்கள் தனித்து போட்டியிட தயாராக இருக்கிறோம். எங்கள் இலக்கை நிறைவேற்றுறோம். இந்த முறை எங்கள் கட்சியைச் சேர்ந்தவர்கள் என்னோட 8 வருஷம் பயணிப்பவர்களை சட்டமன்ற உறுப்பினரால் ஆக்கணுங்கிற ஒரு எண்ணம் எனக்கு. அவர்களுக்கெல்லாம் இருக்கா என்னன்னு எனக்கு தெரியாது. நிறைய பேர் என்ன விடவே கூடாது அப்படிம்பாங்க, பழனிசாமியை விடக்கூடாது. ஒரு மாவட்ட செயலாளர் யங்ஸ்டரு, கடந்த தேர்தலில் 45,000 ஓட்டு வாங்கினவர், அன்னைக்கு என்ன சொல்றாரு அவர், பழனிசாமி நான் அமைதியா இருந்தாலும் 3-4 மாசம் நான் இருந்ததை இவங்க எல்லாம் நினைச்சிட்டாங்க கூட்டணி போயிடும். நான் அதுக்கு இல்லை, நான் வேற ஒரு விஷயத்துக்காக வெயிட் பண்ணேன், அது இல்லைன்னு வெளில வந்தேன். அப்ப அவர் சொல்ல என்னோட வேலை வர்றப்ப என்ன இவர் என்ன ரொம்ப திமிரா பேசுறாரு, 4 தொகுதியிலையும் போட்டு இதால மறுபடியும் க்ளோஸ் பண்ணணும்னு சொன்னேன். அந்த அளவு தான் எங்க நிர்வாகிகள் இருக்காங்க. நீங்க தனிப்பட்ட முறையில எங்க இப்ப இங்க இருக்கிறவங்கள்ட்ட நீங்க எம்எல்ஏ ஆவது முக்கியமா பழனிசாமி வீழ்த்துவது முக்கியமான்னு கேளுங்க. அது நீங்க உண்மையா நீங்க தனியா யார்கிட்ட வேணாலும் கேளுங்க சுபாஷ், நீங்க நான் சொல்றேன்னு அதுதான் இருப்பாங்க. எனக்கே அந்த மனநிலை தானே.